அப்பத்தா அப்படி அப்படின்றது நம்ம பாட்டியை தான் வச்சுருக்கோம். ஔடதம்ன்றது மருந்தகம், மருந்து. ரெண்டு கீரைகள் மூலிகைகளோட பேர், ஃபோட்டோஸு, எத்தனை நாளில் வரும், அதோட தன்மை என்ன, சமைக்க முடியுமா.
எல்லாமே டீக்ரேடபிள் ப்ராடக்ட், நோ பிளாஸ்டிக் அப்படின்ற பா கான்செப்டில் உருவாக்கியிருக்கு.
வந்து நியூட்ரி விடாமிக்ஸ் சொல்லிட்டு இது mainly concentrating for women's health.
Licorice, Manjistha and Kumkumadi Thailam, Nalpamaradi Thailam.
Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம எங்கே இருக்கிறோம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, தாம்பரத்தில், அதாவது மாதம் மாதம் வந்து ஃபஸ்ட்டு சண்டே நடக்கக்கூடிய வள்ளுவம் இயற்கை சந்தையில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நேச்சுரல் அண்ட் ஆர்கானிக்கில் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு சில ப்ராடக்ட்டோட டீட்டெயிலான விஷயம் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நம்மளுடைய பிராண்டு பேர் அப்பத்தா ஔடதம். அப்பத்தா அப்படி அப்படின்றது நம்ம பாட்டியை தான் வச்சுருக்கோம். ஔடதம்ன்றது மருந்தகம், மருந்து பொருட்கள் அந்த மாதிரி. நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நன்னாரி தேநீர் இருக்குது, சுக்குமல்லி தேநீர் இருக்குது, தலைவலி தைலம், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்குள்ள ஆயிலு, பல்பொடி, தூக்க எண்ணெய். தூக்க எண்ணெய்ன்றது நம்மளோட யூனிக்கான ஒரு ப்ராடக்ட். தூக்க மாத்திரைக்கு மாத்திரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்ககிட்ட ஹேர் ஆயில் இருக்குது. இப்போது நிறைய பேர் தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்க மாத்திரை யூஸ் பண்ணி நரம்பு தளர்ச்சி வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு தீர்வாக தான் அந்த ஸ்லீப் ஆயில் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ அது இல்லாமல் புதுசாக நன்னாரி தேநீர் செஞ்சுருக்கோம். நன்னாரியில் வந்து ஜூஸ் குடிச்சிருப்போம். இது தேநீராக, அதாவது நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸுக்கு, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு, ரத்தம் சுத்தமாகும் போது நம்ம ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சேர்ந்து சரியாகும். அந்த மாதிரி புதுசாகவும் பண்ணியிருக்கோம். இங்கே சந்தைக்கு வந்தீங்கன்னா மாதம் மாதம் நம்ம பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வேணாலும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கொரியர் வழியாக வாங்கிக்கலாம். நன்றி. கான்டாக்ட் நம்பரும் சொல்லிடுறேன், eight zero seven two triple one four double nine. ஒரு நிமிஷம். இது இது கீரை கார்ட்ஸ். நம்ம கீரைகள் மூலிகைகளை வச்சு கேம் கார்ட்ஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கீரைகள் மூலிகைகளோட பேர், ஃபோட்டோஸு, எத்தனை நாளில் வரும், அதோட தன்மை என்ன, சமைக்க முடியுமா, அதை எப்படி நடவு பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கோம். இதை குழந்தைங்கள் வந்து கேம்ஸாக விளையாண்டு கற்றுக்க முடியும். ரெண்டு பேரும் பாதி பாதியாக பிரித்து அதை டீட்டெயில்ஸ் வரும்போது என்ன கீரைன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி விளையாடும்போது உங்களுக்கு பே பேரும் தெரிஞ்சுக்கலாம், அதோட தன்மைகளும் புரிஞ்சுக்க முடியும். நாள் போக்கில் நம்ம அதை பார்க்கும்போது அது என்ன கீரைன்றதை நம்ம அவங்களும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம்.
இது எவ்வளோ ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் ஒன் சிக்ஸ்டி வரும்.
Sixty one sixty.
One sixty one sixty வரும்.
ஹாய், வணக்கம். My name Shobana. நான் நியூ பிராண்டடாக லீஃபி பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரா ப்ராடக்ட்ஸ் வெளியிடுறேன். என்னோடது ஃபுல்லுமே நேச்சர் அப்சர்வேஷன் ஸ்கோர்னால உருவாக்கப்படுறது. எல்லாமே டீக்ரேடபிள் ப்ராடக்ட், நோ பிளாஸ்டிக் அப்படின்ற பா கான்செப்டில் உருவாக்கியிருக்கு. இது ஃபோர் ஹவர்ஸ் தாக்கு பிடிக்கும். நேச்சர் அப்சர்வேஷன் ஸ்கோரை கொண்டு ஃபஸ்ட்டு பேம்பூ காட்டன்ஸ், பியூர் காட்டன்ஸில், சர்ஜிக்கல் காட்டன்ஸ்லையும் நாங்கள் ரெடி பண்ணுறோம் எங்களோட ப்ராடக்ட்டு.
சர்ஜிக்கல் காட்டன்ஸ்லேயே ரெடி பண்ணுறோம். லாங் லாஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் லிஸ்ட்டில் எங்கள்கிட்ட டேரெக்டாக வாங்கும்போது கஸ்டமைஸ் தான் நாங்கள் பண்ணி தருவோம். கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸ் எங்கள்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் ஸ்போர்ட்ஸில் இருக்கோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு தகுந்த மாதிரியான நாப்கின்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம். இது ரொம்ப லாங்காக இருக்கும், லாங் லாஸ்ட்டாக ஓடலாம், சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் உங்களுக்கு லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. அதுவும் பியூர் சர்ஜிக்கல் காட்டன்ஸில் ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு தாமரம் தான் சார். என்னோடய ஃபே மேனுஃபேக்சர் எல்லாமே பூ பூந்தமல்லியில் தான் என்னோடய ஃபேக்ட்ரி இருக்குது. ஓன் ஃபேக்ட்ரியில் தான் நாங்கள் பண்ணுறோம். ஒவ்வொருத்தவங்களும் எந்த கஸ்டமைஸ் எனக்கு இவ்வளோ திக்னஸ் வேணும், இவ்வளோ லாங் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம் சார். My contact number வந்து nine five nine seven two zero nine four nine zero. Leafy W W leafy pads dot காம்ன்ற வெப்சைட்ஸ்லேயும் எங்களோட ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும் சார். யாரும் கேட்டாங்களா?
ஹாய், இங்கே வந்து நாங்கள் பீனட் பட்டர் அண்ட் இது வந்து நியூட்ரி விடாமிக்ஸ், இது வந்து ராகி பூஸ்ட், இது எல்லாமே நானே மேக் பண்ணுறேன். மெயினாக இந்த பீனட் பட்டர்லாம் கிட்ஸ்க்காக வெளியில் ஜாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கு. அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இது வெறும் பீனட் அண்ட் ஜாகரி போட்டு பண்ணியிருக்கோம். எல்லாமே ஆர்கானிக்லி சோர்ஸ்ட். ஸோ இது வந்து இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரெட் எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம் நம்ம. இது வந்து நார்மல் பீனட், இது வந்து கொக்கோ பவுடரில் பண்ணது சாக்கோ பீனட். இதுவுமே நாங்கள் வந்து ஆர்கானிக்லி சோர்ஸ் பண்ணி தான் மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து நியூட்ரி விடாமிக்ஸ் சொல்லிட்டு இது mainly concentrating for women's health, bones and muscle ஸ்ட்ரென்த்காக. இதில் வந்துட்டு கருப்புளுந்து, தோலோட கருப்புளுந்து, அப்புறம் ஆறு பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், தனியா சம்பா, அப்புறம் இந்த அரிசியெல்லாம் போட்டு பாசிப்பருப்பு, சுக்கு ஆஸ் யூஷுவல் போட்டு இது மேக் பண்ணியிருக்கோம். இது நம்ம களியாக கிண்டலாம், அப்புறம் வந்து ட்ரிங்காகவும் சாப்பிடலாம், ஹாட் மில்கில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். எங்களது வந்து கிணறு இயற்கை அங்காடி சிட்லப்பாக்கத்தில் இருக்கு, வரதராஜா தேட்டர் பக்கத்தில் வரும்.
வணக்கம், என் பேர் லில்லி. என்னோட பிராண்ட் நேம் வந்து லக்ஷாதிகா ஹெர்பல்ஸ். ஆக்சுவலி இந்த பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணுக்காக ஸ்டார்ட் பண்ணது. ஸோ என் பொண்ணுக்காக ஒவ்வொன்றும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். இந்த பிராண்ட் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து சென்னைக்குள்ளே வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணி படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் யூகேல வந்து டிப்ளமா கோர்ஸ் பண்ணேன். நான் டூ இயர்ஸ் கோர்ஸ் பண்ணேன். அது வந்து ஸ்கின் கேர் ஃபார்முலேஷன். ஸோ அதுக்கப்புறம் ஆயுர்வேதிக்கும் ஆயுர்வேதிக் ட்ரெடிஷ்னல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி மாடர்ன் டெக்னிக்ஸ் வச்சு நாங்கள் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா மெயினாக kids and kids and mother தான் நான் எங்களோட target customers, kids and daughters. So மெயினாக கிட்ஸும் மதர்ஸும் நாங்கள் வந்து டார்கெட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக ayurvedic like liquorice, manjistha and Kumkumadi தைலம், நல்பமராதி தைலம், கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் க்ரீமு, தென் துவலை பொடி பாத் பவுடர், துவலை பொடி பாத் பவுடர். இது நல்பமராதி தைலம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸுக்குமே ஃபுல் பாடி யூஸ் பண்ணலாம். ஸோ ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக கெமிக்கல்ஸ், நாங்கள் எந்த கெமிக்கல்ஸுமே யூஸ் பண்ணல. ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் வந்து பிளான்ட் பேஸ்டாக, ஆர்கானிக் சர்டிஃபைடாக ஒவ்வொன்றும் பார்த்து சோர்ஸ் பண்ணி தான் நாங்கள் ஆஃப்டர் that only நாங்கள் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எங்கள் ப்ராடக்டில் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு chemical free products and plant based ingredient வச்சு யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் வேணும்னா double nine five two five two six triple one and brand name வந்து லக்ஷாதிகா ஹெர்பல்ஸ். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். You will get more updates on that.